இதே இல்லை ஆண் மகன் எனக்கு அன்னதானம் இட்ட பிள்ளை. ஏதோ உன்னுடைய கட்டுமலைக்கு போன, சரியா? உன்னுடைய தொழில மாற்றத்தை ஏற்படுத்தி வளைந்து தாரண்டு பிரதிபலித்திருக்கிற, அதுக்கு ஆணித்தரமாக அடி போட்டு வைத்திருக்கிற, அது மேலும் மேலும் உயரும், சரியா? அரசியல் பணியில அஸ்தமத்தை பதித்து அதுல பேரு புகழ் வாங்குவேன். அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு வழி வரும், மேலோங்கி வரும். இப்ப புதிதாக உனக்கு 3 கட்டடம் வேணுமா, 5 வேணுமா? காலை விழுந்துட்டு வா. ஆவணி 30 கிலோ 3 கட்டடங்களுக்கு மேலாக அமையு. அதிலே ஒரு பெரிதாக ஒரு வேலை அமையு. அரசியல் சம்பந்தமான ஒரு பணியும் அமையு. வெற்றி கிடைக்க கலங்க வேண்டாம். இந்த கனியை உன் கூட வைத்துக்கோ. என் மாலையை கொண்டு போய் உன் வீட்டில் நிலவாழ முன்பகுதியில் கட்டிரு, சரியா? அமாவாசை வரல பொறுத்திரு. அதுக்கு மேல உன் விருப்பப்படியே அமையு. ஆனால் காலமும் சிந்தனையை கடந்து போகுதுன்ற ஒரு குழப்பமும் சிந்தனை உள்ளத்துல. அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டாம், புரியுதா? ஏன் இந்த குழப்பமும் சிந்தனை இருக்குதுன்னு தெரியுமா? உன்னுடைய தகப்பனுக்கு முதல் தலைமுறையில, புரியுதா? உன்னுடைய பாட்டனுக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு கூட இருப்பவர்களால செயலை ஏற்பட்டு ஒரு பங்கத்தை ஏற்படுத்திட்டான், புரியுதா? ஆண் தலைத்து இருந்தாலும் பெண் வாழ்க்கை சிறப்பாகவும் சிந்தனையாகவும் இல்லாது என்பது ஒரு சாபமும் சிந்தனையுமாக இருக்குது நமக்கு, தெரியுமா? புரியல. அந்த குழப்பத்தால சிந்தனை செயல் நடந்துகிட்டு இருக்குது. அதை முறியெடுத்து கொடுத்துற. உன்னுடைய குலதெய்வத்துக்கு நான் போயிட்டு வர சொன்னேன். ஆனா எத்தனை முறை நீ சென்ற பிற, ஆனா போயிட்டு கும்பிட்டு வந்தாலும் மன திருப்தி இருக்காது. உண்மையா? அவளுக்கு நிற அமாவாசை அன்று, சரியா, உன் குடும்பத்தோடு சென்று சக்கரை பொங்கல் வைத்து படைத்து அவளுக்கு கும்பிட்டு அங்க வர பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுத்துட்டு மீதியை கொண்டாந்து நீங்க பயந்து உண்டு சாப்பிடலாம். அதை தீர்த்து தந்துறேன். அவளிடமே வரம வாங்கி அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேணாம். வேற என்ன கேட்குற?
அது எதை இயல்பாக இருப்பது, எந்த குறைபாடும் இல்லை. அப்படி இருந்திருந்தா நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். அதை பத்தி நீ கலங்கவே வேண்டாம், சரியா? இதுல போய் 5 இதழ் எடுத்து அரைத்து வெறும் வயிற்றுல காலையில சாப்பிட சொல்லு. என் விபூதியை போட்டு குடிக்க சொல்லு. இதை கறியை சொல்றது போல் வைத்துக்கலாம். இந்த மாலையை முன்னாடி கட்டிடு, வெற்றி உண்டாகும்.